குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். 2024, இந்த 2024 வந்து எனக்கு நல்லா இருக்குமா? ஏன்னா தொழில் புரியிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி வேலையில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, படிப்பில் எனக்கு நல்லா வருமா, கடனை இந்த வருஷமாவது அடைப்பேனா என்ன, என்னுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் வருமா, இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் 2024 நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன் சார், சம்பாதிச்சா ஆகணும், இத்தனை வருஷம் விட்டுட்டேன் சார், இந்த வாட்டியாவது எனக்கு கொஞ்சம் அடுத்த நிலைக்கு வரணும், இதுக்கெல்லாம் என்னுடைய ஜாதகத்துக்கு, என்னுடைய ராசிக்கு, என்னுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் வருமானு கேள்வி கேட்குறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2024 ஜோதிடருடைய பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2024 1/1/2024 2024. ஸோ இதோட கால்குலேஷன் பார்த்துட்டிங்கன்னா 8 அப்படின்னு நமக்கு வந்திருக்கு. இந்த 8 வந்தது, 8 வந்தது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? பொதுவாகவே நமக்கு தெரியும். ஏன்னா அஸ்ட்ராலஜர் ஃபுல்லாக நல்லா இருக்குது, சரி நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும், ஏன்னா பாசிட்டிவாக எல்லாத்துக்கும் பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு வருஷமும் சொல்லி அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சா பாரு சொல்லவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பஞ்சாங்கம் குறிப்பிட்டிருக்கு, சரி இருக்கா இல்லையா அப்படின்னா வருஷ கடைசியில் சரியில்லை, 2024 பாதிப்பு இருக்குது, 8ஆம் அடிப்படையில் வரும்போது பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது மக நட்சத்திரங்கிற நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேதுவுடைய நட்சத்திரங்களும் சில விஷயங்களை பாதிக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம். சரி, இந்த மக நட்சத்திரத்தில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் 2024 ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆண்டில் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பொதுவாக நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம், எந்தெந்த விஷயங்கள்லாம் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். 2024 நம்ம இப்போ பார்த்துட்டிங்கன்னா பெண்களுக்கெல்லாம் பஸ் இலவசம் அப்படின்னு போடுறோம். இந்த மாதிரி வயதானவர்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக, இபியில் பார்த்துட்டிங்கன்னா மேல் அதிகாரியிலேருந்து மேலிருந்து எல்லாத்தையும் சில மாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா இந்த 2024 மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு பிரசித்தி ஏற்பட்டு முருகன் கோயிலுக்கெல்லாம் கூட்டம் அதிகரிக்கும். நான் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் சொல்லும் பொழுது முருகர் திருச்செந்தூர் மற்ற கோயில்கள்லாம் சொல்லும்போது அந்த கோயில் அர்ச்சகர் சொல்லுவார், நீங்கள் சொல்லி நிறையா பேர் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் முருகருடைய பெருமைகள் பற்றி இன்றைக்கி யூடியூப் சேனல்லையும் மற்ற சேனல்லையும் பார்த்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். 2024 ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடைய இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகள் குறைந்து சுயமான தொழில்கள் நிறையா பேர் செய்யக்கூடிய வாய்ப்புகள், குறிப்பாக கேட்ரிங் சம்பந்தமான தொழில்களில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்குண்டானதாக இருந்து கொண்டிருக்கும். இலங்கை போன்ற பகுதிகளில் வெள்ளம் சொல்கிறது, வெள்ளம் சம்பந்தமான பிரச்சனை, மழை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சரிவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இராணுவத்து இந்த எல்லை பகுதியில் சின்ன சின்ன பாதுகாப்பு கோளாறுகள், இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் 2024 இருக்குது. இப்போ இந்த 2024 பொதுவான விதிகள் பற்றி நம்ம வந்து பார்த்துட்டோம்.
அடுத்து இந்த வருஷத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங் இது போன்ற விஷயங்கள் பெருகும். அதே மாதிரி சில மோசடிகள்னு சொல்லுவாங்க, ஆன்லைன் மோசடிகள், ஆன்லைன் சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த பண மோசடிகள், அதிலும் ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த 2024 நிறையா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மராசிக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முயற்சிக்க காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இங்கே 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். 7ல் சனி இருந்தால் கொஞ்சம் பயம் இருக்கும், கொஞ்சம் தடுமாற்றம், இதாயிடுமோ, ஒரு வேளை அதாயிடுமோ, இவன் என்ன இப்படி சொல்கிறா, அவன் என்ன இப்படி சொல்கிறான்னு ஒரு குழப்பம் அப்பப்போ வரும். பட்டினத்தாருடைய கதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட்டினத்தார் அப்படியே படுத்துன்னு இருக்கார். அந்த பக்கம் 2 பெண்மணிகள் போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒருத்தர் இவர் தான் பட்டினத்தார் பாரு, எவ்வளோ ஒரு பெரிய நபர், எல்லாத்தையும் விட்டு திறந்து சித்தராயிட்டார் பாரு அப்படின்னு சொல்கிறார். கூட இருந்த அந்த அம்மா சொல்கிறார், என்னத்தை போய் சித்தரானார், என்னத்தை போய் சித்தனார், அவர் இன்னும் தலகாணிக்கு பதிலாக கையை வச்சு படுத்துன்னு இருக்கார். ஒரு சித்தருக்கு சுகம் கேட்குறதா என்ன, கையை கொண்டு போய் வச்சுட்டு இருக்கார், துண்டை வச்சுட்டு இருக்கார், அவர் போய் சித்தர்னு சொல்ற, எல்லாம் முற்றும் திறந்தவர் தானே சித்தர் அப்படின்னு ஒன்று அந்த பெண்மணி முற்றும் திறந்தவர் தானே சித்தர்னு சொன்னோன்னே அந்த பெண்மணி அப்படி போனோடனே எந்திரிச்சு உட்கார்றாரு. பெருமானே, அந்த பெண்மணி மூலமாக எனக்கு ஞானத்தை கொடுத்த, ஞானத்தை கொடுத்தே அப்படின்னு சொல்லி திருப்பி படுக்கிறார். கையை வச்சுக்கல, இப்படியே தலையை வச்சு படுத்துன்னு இருக்கார். அப்போ திருப்பி அந்த பெண் சொல்கிறாங்க, வந்த அதே 2 பெண் வரும்போது சொல்கிறாங்க, பாத்தியா நீ சொன்ன உடனே கையை எடுத்துட்டார் பார், அதுதான் சித்தர், நான் சொன்னனா இல்லையா அப்படின்னு, அதுதான் முற்றும் திறந்தவர். அந்த பொண்ணு சொன்னா திருப்பி, என்னத்தை போய் முற்றும் திறந்தவர், போல வரவா என்ன பேசுறான்னு கேட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கார், இவரை போய் முற்றும் திறந்தவர்னு சொல்றியேன். திருப்பி எந்திரிச்சு உட்காந்தார். பெருமானே நான் எப்படி வாழ்றதுன்னு தெரியலையே, இன்னும் நான் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்குங்கிறார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிறர் சொல்லுவதை கேட்டு சில நேரங்கள் குழப்பமாகி இனிமேல் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, நம்ம நம்ம வழியை பார்க்கணுங்கிற யோசனைகள் சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏதாவது ஒரு காரியத்தில் ஸ்டடியாக நிற்கணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம். என்ன பண்ணலாம், ஏதாவது தொழில் பண்ணலாமா அப்படின்னு 4 பேர்கிட்ட கேட்பிள் பாருங்கள். கோல் இல்லாத நீங்கள் வந்து ஒரு ஃபுட்பால் ப்ளே பண்ணுறதுனா கோல் அடிக்கணும், கிரிக்கெட் ப்ளே பண்ணால் 4 6 அடிக்கணும். அப்போ அந்த கோல் இல்லாத நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் தேடின்னு இருக்கிற வரைக்கும் பண்ண முடியாது இல்லையா? இதை வந்து ஒரு 6 மாத காலம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான் நல்லபடியாக செயல்படுத்துவார். உங்கள் 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை மே மாதத்துக்கு மேலே இருக்கங்காட்டி பணவரவுகள் கூடி வரும், கவலையே பட வேண்டாம். அஷ்டமத்தில் ராகு ஒன்றும் கஷ்டம் கொடுக்காது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
இல்லாத பிரச்சனைகளை மனசில் போட்டுக்கொண்டு இல்லாத பயங்கள் மனசில் இருக்கும். இதுதான் நிழலை பார்த்து நிஜம் என்று நம்பிக்கொண்டு இருப்பீர்கள். சிம்மராசி அன்பர்கள், பெண்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள். குடும்பத்தில் அந்யோன்யங்கள் கூடி வரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். நல்ல முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பிரயாணங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும் போது இறைவனுடைய வழிபாடு சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. சினிமா நட்சத்திரமாக இருப்பவர்கள், ப்ரொடியூசர், ஃபினான்ஷியராக இருந்துருக்கிறவர்களுக்கு எடுத்த போட்ட பணங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அரசியல் இருந்துருக்கிறவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். யார் என்ன சொன்னாலும் இறைவன் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். டிரான்ஸ்போர்ட்டேஷனில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக. இபியில் பார்த்துட்டிங்கன்னா மேல் அதிகாரியிலேருந்து மேலிருந்து எல்லாத்தையும் சில மாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா இந்த 2024 மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு பிரசித்தி ஏற்பட்டு முருகன் கோயிலுக்கெல்லாம் கூட்டம் அதிகரிக்கும். நான் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் சொல்லும்பொழுது முருகர் திருச்செந்தூர் மற்ற கோயில்கள்லாம் சொல்லும்போது அந்த கோயில் அர்ச்சகர் சொல்லுவார், நீங்கள் சொல்லி நிறையா பேர் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் முருகருடைய பெருமைகள் பற்றி இன்றைக்கி யூடியூப் சேனல்லையும் மற்ற சேனல்லையும் பார்த்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். 2024 ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடைய இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகள் குறைந்து சுயமான தொழில்கள் நிறையா பேர் செய்யக்கூடிய வாய்ப்புகள், குறிப்பாக கேட்ரிங் சம்மந்தமான தொழில்களில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்குண்டானதாக இருந்து கொண்டிருக்கும். இலங்கை போன்ற பகுதிகளில் வெள்ளம் சொல்கிறது, வெள்ளம் சம்பந்தமான பிரச்சனை, மழை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சரிவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இராணுவத்து இந்த எல்லை பகுதியில் சின்ன சின்ன பாதுகாப்பு கோளாறுகள், இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் 2024 இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This holiday season, come meet the Merry Mermaid Scuba Santa and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.